எலிக்காய்ச்சல் தொற்று தீவிரம், யாழ் விரையும் நிபுணர் குழு. யாழ் நகரில் ஆரோக்கியமற்ற நிலையில் வளித்தரமட்டம், பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. நாடு திரும்பினார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் பிரச்சனையா? ஊடகங்கள் மீது குற்றம் சுமத்தும் பிரதமர். மஹிந்த ராஜபக்சவின் நடமாட்டங்களை குறைத்துக் கொள்ள ஆலோசனை. பரீட்சைகளில் நாமல் செய்த மோசடி சபையில் அம்பலம். இந்தியா உட்பட முப்பத்து ஒன்பது நாட்டு மக்களுக்கான இலவச விசா அரசாங்கத்தின் முக்கிய அறிவிப்பு. பாராளுமன்ற நிதிக்குழுவின் தலைவராக கசடு சில்வா நியமனம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பருக்குள் ஆதாரங்களை திரட்டும் செயல்முறையை பூர்த்தி செய்வது சாத்தியமில்லை, ஐநா வதிவிட பிரதிநிதி. பதிமூன்றாம் திருத்தத்தை உள்ளடக்கிய பிரதமர் மோடியின் வலியுறுத்தலை வரவேற்கிறோம், எம் ஏ சுமந்திரன்.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக நேற்று மாலை வரை தொன்னூற்றி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இருபத்தி மூன்று பேரும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் ஆறு பேரும் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியர் கலாநிதி கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் பருத்தித்துறை வைத்தியசாலையில் ஒன்பது நோயாளர்களும் யாழ் போதனா வைத்தியசாலையில் ஐந்து நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த காலப்பகுதியில் இந்த நோய் காரணமாக எந்தவொரு இறப்பும் ஏற்படவில்லை. பருத்தித்துறை கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலேயே எலிக்காய்ச்சலை பரப்புகின்ற பாக்டீரியா அந்த பிரதேசங்களில் இருக்கின்ற கால்நடைகளில் இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. எனவே அதனை உறுதிப்படுத்துமாறு நாங்கள் கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திடம் அனுமதி கோரியிருந்தோம். அதன் அடிப்படையில் இன்று புதன்கிழமை கொழும்பிலிருந்து கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் ஒரு விசேட குழுவினர் யாழ் மாவட்டத்துக்கு வருகை தரவுள்ளனர். அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கால்நடைகளின் குருதி மாதிரிகளை பெற்று கொழும்புக்கு கொண்டு சென்று ஆய்வு செய்து கால்நடைகளில் கிருமித்தொற்று இருக்கின்றதா என்பதை உறுதிப்படுத்த இருக்கிறார்கள். தொன்னூற்று ஒன்பது நோயாளர்களில் இதுவரை பதினைந்து வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் எவரும் இந்த நோயால் பாதிக்கப்படவில்லை. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஆண்கள் மருத்துவ விடுதியில் எங்களுக்கு ஒரு நெருக்கடியான நிலை காணப்பட்டது. அதிகமான நோயாளர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். அதற்காக நாங்கள் தனியான விடுதியொன்றையும் ஆரம்பித்துள்ளோம். எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்கு தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. ஏறத்தாழ ஆறாயிரம் பேருக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் காய்ச்சல் நோயாளர்களை இனங்காண்பதற்காக சுகாதார பணியாளர்கள் வீடு வீடாக சென்று ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாண நகரில் வளி தரமட்டம் ஆரோக்கியமற்ற மட்டத்தை அடைந்துள்ளதாக தெரிவித்த தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தியுள்ளது.
இதேவேளை யாழ்ப்பாண மாவட்டத்தின் காற்றின் தரம் தொடர்பில் ஒரு மாத காலத்துக்கு தொடர்ச்சியான பரிசோதனைகளை மேற்கொள்ளுமாறும் பாதகமான காரணிகள் இருப்பின் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் மத்திய சுற்றாடல் அதிகார சபைக்கு உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் பரிசோதனைகளின் போது யாழ்ப்பாண மாவட்டத்தில் தீங்கு விளைவிக்கக்கூடிய அளவில் காற்றின் தரம் காணப்படுமாயின் அது தொடர்பில் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தும் பொறிமுறையை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் ஆராயுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்த உமாசுகி நடராஜா என்பவரால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த மனுவை பரிசீலித்த மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் நீதியரசர் நிசங்க பந்துல கருணாரத்ன மற்றும் சசி மகேந்திரன் ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. போரினால் பாதிக்கப்பட்ட யாழ் குடாநாட்டு பிரதேசத்தின் காற்றின் தரம் தொடர்பில் பொறுப்பான அரசு நிறுவனங்களால் முறையான விசாரணைகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை என மனுதாரர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி ரவின் மத்ரநாத் தாபரே நீதிமன்றத்தில் தெரிவித்தார். சமர்ப்பிக்கப்பட்ட காரணிகளை பரிசீலித்த நீதிமன்ற அமர்வு சம்பந்தப்பட்ட மனுவை விசாரிக்க அனுமதித்து இந்த உத்தரவை பிறப்பித்தது.
இந்தியாவிற்கான இருநாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று நாட்டை வந்தடைந்தார்.
இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த விஜயத்தை மேற்கொண்டிருந்ததுடன் இதன்போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, இந்திய அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் இந்தியாவின் முன்னணி வர்த்தகர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளிலும் கலந்து கொண்டார். வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத், தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோர் இந்த விஜயத்தில் கலந்து கொண்டனர்.
கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த அதி சொகுசு பேருந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது.
இன்று அதிகாலை கொடிகாமம் பிரதேச வைத்தியசாலைக்கு முன்பாக விபத்து ஏற்பட்டுள்ளது. பேருந்தும் உளவு இயந்திரமும் மோதி விபத்து ஏற்பட்டதாக கொடிகாமம் போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். விபத்தில் காயமடைந்த மூன்று பேர் காயம் காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையில் பிளவை ஏற்படுத்த ஊடகங்கள் முயற்சிப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய குற்றம் சுமத்தியுள்ளார்.
எதிர்க்கட்சியுடன் தொடர்புடைய சில ஊடகங்களே தாம் பங்கேற்ற அண்மைய நிகழ்வின் கவனத்தை ஈர்த்து சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் பிளவை ஏற்படுத்த முயற்சித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சீனாவின் பரம எதிரியான தாய்வானுக்கு ஆதரவான சொல்லை பயன்படுத்தியதாகவும் இது சீனாவுக்கு அதிருப்தி ஏற்படுத்தியதாகவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டமை தொடர்பில் அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இந்த நிலையில் குறித்த சொல் காரணமாக சீனாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் ஆனால் ஊடகங்களே பிரச்சனையை தூண்ட முயற்சித்ததாக அவர் பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கம் நாட்டை மீண்டும் மீட்டு கொண்டு வரும் பாதையில் கொண்டுவர முயற்சிக்கின்ற நேரத்தில் சில ஊடகங்களின் நடவடிக்கைகள் குறித்து அமரசூரிய கவலை வெளியிட்டுள்ளார்.
பாதுகாப்பு விடயங்களை கருத்தில் கொண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் நடமாட்டங்களை குறைத்துக் கொள்ள அவருக்கு நெருக்கமானவர்கள் ஆலோசனை வழங்கியுள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக வழங்கப்பட்டிருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் அண்மையில் மீள அழைக்கப்பட்டனர். அத்துடன் எதிர்வரும் நாட்களில் அவரின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ள விசேட அதிரடிப்படை, இராணுவம் என்பனவற்றை விலக்கி அறுபது போலீசாரை மட்டும் பாதுகாப்பு வழங்க உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கிய கூட்டங்கள், சர்வதேச விவகாரங்கள் தொடர்பான நிகழ்வுகள் தவிர்ந்த ஏனைய அனைத்து வைபவங்களையும் தவிர்த்து கொள்ளுமாறு மஹிந்த ராஜபக்சவுக்கு நெருக்கமானவர்கள் ஆலோசனை வழங்கியுள்ளனர். இதற்கிடையே மஹிந்த ராஜபக்சவுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் மகா சங்கத்தினர் மத்தியில் அதிருப்தி ஒன்று உருவாகும் முயற்சியில் ஒரு சில தரப்புகள் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச முழு அரசியல் பலத்தை பயன்படுத்தி சட்டத்தரணியானார் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
அமைச்சர் வசந்த சமரசிங்க பாராளுமன்றத்தில் உரையாற்றிய போது இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். நாமல் ராஜபக்ச குளிரூட்டப்பட்ட அறையில் பரீட்சை எழுதியதாகவும் பரீட்சை வினாத்தாள் முன்கூட்டியே வழங்கப்பட்டதாகவும் இணைய வசதியுடன் கூடிய கணனி வழங்கப்பட்டதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளதாக வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். தாய் தந்தைக்கு தங்களது பிள்ளைகளுக்கு பென்சில் ஒன்றை வாங்கி கொடுக்க முடியாத அளவுக்கு பொருளாதாரத்தை சீரழித்து பிள்ளைகளின் கல்வியை முடக்கியவர்கள் இன்று கல்வி தகமை பற்றி பேசுகிறார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஒருவர் தமக்கு விடுக்கப்பட்ட கொலை மிரட்டல் குறித்து எங்களிடம் கூறினார். நாமல் ராஜபக்ச சட்டத்தரணி பரீட்சை எழுதிய போது பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டதாக தற்போது சுவிட்சர்லாந்தில் அரசியல் தஞ்சம் கோரியுள்ள ஒருவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பில் விசாரணை நடாத்தப்பட்டால் எந்த நேரத்திலும் இலங்கை திரும்ப தயார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டில் முதுமானி பட்டம் பெற்றுக் கொண்டுள்ள நாமல் முயற்சித்த போதும் அதற்கு பல்கலைக்கழகம் இடமளிக்கவில்லை என வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
இந்தியா உட்பட முப்பத்தி ஒன்பது நாடுகளின் குடிமக்களுக்கு விசாக்களை இலவசமாக வழங்கும் வர்த்தமானி அறிவிப்பை அரசாங்கம் விரைவில் வெளியிடும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
மேலும் இந்தியாவுக்கான தனது பயணத்துக்கு பின்னர் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடுத்த மாதம் சீனாவுக்கு செல்வார் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் அனைத்து நாடுகளுடனும் சாதகமான உறவுகளை விரும்புகின்றது என்று அவர் புதுடில்லியில் செய்தியாளர்களிடம் கூறியதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. ஒரு புதிய அரசாங்கமாக சீனாவுடனும் இந்தியாவுடனும் நல்ல உறவை கொண்டிருக்க வேண்டுமென தாம் விரும்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவும் இலங்கையும் பாதுகாப்பு, எரிசக்தி, வர்த்தக உறவுகளை மேம்படுத்த முடிவு செய்துள்ளது என ஹேரத் தெரிவித்தார். இலங்கையின் முதல் முன்னுரிமை அதன் பொருளாதார நிலைமையை மேம்படுத்துவது, சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கியுடனான அதன் கடன் தொகுப்பை மறுசீரமைப்பது மற்றும் புதிய சுற்றுலா வரைவுகளை ஊக்குவிப்பதாகும் என ஹேரத் சுட்டிக்காட்டியுள்ளார்.
முன்னதாக இலங்கை சுற்றுலாத்துறையில் மூன்று தொடர்ச்சியான அடிகளை சந்தித்ததாக அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், இரண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்றில் கோவிட் தொற்று நோய், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பொருளாதார நெருக்கடி மற்றும் கடன் திருப்பி செலுத்தாமை என்பனவை ஆகும் என கேரத் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்தியா உட்பட முப்பத்தி ஒன்பது நாடுகளின் குடிமக்களுக்கு விசாக்களை இலவசமாக வழங்கும் வர்த்தமானி அறிவிப்பை அரசாங்கம் விரைவில் வெளியிடும் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தோராம் தேதியுடன் அனைத்து நாடுகளின் ஆராய்ச்சி பயணங்களுக்குமான ஒரு வருட தடைக்காலம் முடிவடைந்த பிறகு இலங்கை வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களை, குறிப்பாக சீன கப்பல்களை இலங்கை துறைமுகங்களில் தரித்து நிற்க அனுமதிக்குமா என்ற கேள்விக்கு கேரத் தெளிவான குறிப்பை தெரிவிக்கவில்லை என இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
வடக்கு மாகாணத்தில் அரசு அலுவலர்களிடம், அதுவும் புதிதாக பதவியேற்ற நிர்வாக அலுவலர்கள் சிலரிடம் மக்களை பழிவாங்கும் அலைக்கழிக்கும் சிந்தனை இருப்பதை நான் அவதானிக்கின்றேன். இந்த எண்ணங்களை மாற்றுங்கள். போரால் பாதிக்கப்பட்ட எங்கள் மக்களை, எங்கள் மாகாணத்தை நாங்கள் எல்லோரும் இணைந்துதான் உயர்த்த வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்தார்.
வடக்கு மாகாண பண்பாட்டு பெருவிழாவும் வடந்தை நூல் வெளியீடும் மன்னார் நகரசபை மண்டபத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றது. மன்னார் பாலத்திலிருந்து அதிதிகள் கலை ஆற்றுகைகளுடன் பேரணியாக விழா மண்டபத்துக்கு அழைத்து வரப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து பாரம்பரிய பொருட்கள் கண்காட்சி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட வடக்கு மாகாண ஆளுநர் உரையாற்றுகையில், தமிழர்களில் மிக முக்கியமான பண்பாட்டு விருந்தோம்பல், அதை நாம் இன்று மறந்து செல்கின்றோம். அவ்வாறு நாங்கள் மறந்து செல்பவற்றை நினைவூட்டத்தான் இவ்வாறான விழாக்கள் நடத்தப்படுகின்றது. எமது சுற்றாடலை எவ்வாறு பாதுகாப்பது என்பது தொடர்பில் சிறுவயதிலிருந்தே பழக வேண்டியுள்ளது. அதற்காக ஒரு பாடவேளையை ஒதுக்குவது தொடர்பில் அமைச்சின் செயலாளருடன் கலந்துரையாட இருக்கின்றேன். வீதிகளில் குப்பைகளை வீசி எமது மாகாணத்தை அசிங்கமாக்குவதில் அநேகர் படித்தவர்கள்தான். மாவட்ட செயலாளராக கடந்த காலத்தில் நான் இருந்தபோது கூட இவ்வாறு பொதுமக்கள் சந்திப்பதற்கு வரவில்லை. சின்ன விடயங்களுக்கும் இப்போது ஆளுநர் அலுவலகத்துக்கு வருகிறார்கள். அந்த பொதுமக்கள் தங்களுடைய பிரதேசங்களில் அரசு திணைக்களங்களில் அந்த சேவையை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என வருகிறார்கள். பொதுமக்கள் தினமான திங்கட்கிழமை இரவு எட்டு மணியை தாண்டியும் பொதுமக்களை சந்தித்து அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி கொடுத்திருந்தேன். முன்னைய காலத்தில் குறைந்தளவு பணியாளர்களுடன் மக்களுக்கு திறம்பட்ட சேவைகள் வழங்கப்பட்டன. இப்போது அதிகரித்த ஆளணி மற்றும் கணினி வளங்கள் இருந்தும் மக்களுக்கு சிறப்பான சேவைகள் வழங்கப்படவில்லை. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண மக்கள் தமது பிரதேச அல்லது கீழ்நிலை அலுவலர்களின் ஊடாக ஒரு சேவையை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என மேல்நிலை அலுவலர்கள் அல்லது திணைக்கள தலைவர்களிடம் சென்றால் அந்த மக்களுடன் எரிந்து விழுந்து அவ்வாறு ஏன் சென்றீர்கள் என கேட்டு அந்த தேவையை நிறைவேற்றி கொடுக்க மறுக்கின்ற கீழ்நிலை அலுவலர்கள் இப்போது இருக்கிறார்கள். இவர்களால் எப்படி இப்படி சொல்ல முடிகின்றது? இவர்களின் மனநிலையை நினைத்து கவலை அடைகிறேன் என தெரிவித்தார்.
பாராளுமன்ற நிதிக்குழுவின் தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளார்.
பாராளுமன்ற நிதிக்குழுவின் தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நியமனம் சபாநாயகர் கலாநிதி ஜெகத் விக்ரமரத்னவினால் இன்று பாராளுமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது.
ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் அன்ட்ரூ பிரெஞ்சுக்கும் இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன் மற்றும் ரா சாணக்கியன் ஆகியோருக்கும் இடையிலான சந்திப்பு திங்கட்கிழமை கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகத்தில் நடைபெற்றது.
இலங்கை தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்துக்கு ஆணை அளிக்கப்பட்டிருக்கும் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்துக்குள் ஆதாரங்களை திரட்டும் செயல்முறையை முழுமையாக பூர்த்தி செய்வது சாத்தியமற்றது என சுமந்திரன் சுட்டிக்காட்டியிருக்கும் இலங்கைக்கான ஐநா வதிவிட பிரதிநிதி மார்க் அண்ட்ரூ பிரெஞ்ச், எனவே அவசியம் ஏற்படின் இலங்கை குறித்த தீர்மானத்தை மேலும் கால நீட்டிப்பு செய்வது பற்றி இணை அனுசரணை நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடாத்த வேண்டியிருக்கும் என தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பில் அண்மையில் ஆட்சிபீடமேறி இருக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறப்பட்டிருக்கும் விடயங்கள் மற்றும் தற்போது அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு முன்னெடுக்கப்பட இருக்கும் நடவடிக்கைகள் பற்றி ஐநா வதிவிட பிரதிநிதி தமிழரசுக் கட்சி உறுப்பினர்களிடம் கேட்டறிந்தார். குறிப்பாக ஏற்கனவே வாக்குறுதி அளிக்கப்பட்டவாறு வடகிழக்கு மாகாணங்களில் கையகப்படுத்தப்பட்டிருக்கும் காணிகளை விடுவிப்பதற்கு எடுக்கப்பட்டிருக்கும் நடவடிக்கைகள், இன்னமும் உரிமையாளர்களிடம் மீள கையளிக்கப்படாமல் இருக்கும் காணிகள் தொடர்பான விவரங்கள், மட்டக்களப்பு மாவட்டத்தின் மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை பிரச்சினை, புலனாய்வாளர்களின் கண்காணிப்பு என்பன பற்றி மார்க் அண்ட்ரூ பிரெஞ்ச் விசேடமாக கேட்டறிந்து கொண்டார். இதேவேளை பயங்கரவாத தடைச்சட்டம் முற்றாக நீக்கப்படும் என தேர்தல் பிரச்சாரங்களின் போது வாக்குறுதியளித்திருந்த தேசிய மக்கள் சக்தி தற்போது அதிலிருந்து பின்வாங்கி பயங்கரவாத தடைச்சட்டத்தை திருத்தி அமைப்பதாக கூறி வருவதாக ஐநா வதிவிட பிரதிநிதியிடம் சுட்டிக்காட்டிய தமிழரசுக் கட்சி உறுப்பினர்கள் இதனை தம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்தனர். அது மாத்திரமன்றி அண்மையில் சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு சர்வஜன நீதி அமைப்பினால் கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் உடனடியாக அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என தம்மால் வலியுறுத்தப்பட்ட மனித உரிமைகள் சார் கரிசனைகள் பற்றியும் சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் ஆகியோர் மார்க் அண்ட்ரூ பிரெஞ்சிடம் எடுத்துரைத்தனர். அதேபோன்று கடந்த செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் மேலும் ஒரு வருட காலத்துக்கு நீடிக்கப்பட்ட இலங்கை தொடர்பான தீர்மானம் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்துடன் முடிவுக்கு வரவுள்ளது. அந்த தீர்மானத்தினூடாக ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகர் அலுவலகத்துக்கு அளிக்கப்பட்ட ஆணையின் பிரகாரம் முன்னெடுக்கப்பட்டு வரும் கடந்த கால மீறல்கள் தொடர்பான ஆதாரங்களை திரட்டும் செயல்முறையின் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்டம் என்னும் பெயரால் அழைக்கப்படுகின்றது. தற்போதைய நிலவரம் மற்றும் அதனை எதிர்வரும் செப்டம்பர் மாதத்துக்குள் முழுமையாக நிறைவு செய்வதற்கான சாத்தியப்பாடு என்பது பற்றி ஐநா வதிவிட பிரதிநிதியிடம் சுமந்திரன் கேள்வி எழுப்பினார். அதற்கு பலி பதிலளித்த ஐநா வதிவிட பிரதிநிதி மார்க் அண்ட்ரூ பிரெஞ்ச் ஆதாரங்களை திரட்டும் செயல்முறையை செப்டம்பர் மாதத்துக்குள் நிறைவு செய்வது சாத்தியமில்லை எனவும் அவ்வாறு முடி முடியுறுத்த முடியாவிடின் இலங்கை தொடர்பான தீர்மானத்தை மேலும் கால நீடிப்பு செய்வது குறித்து இணை அனுசரணை நாடுகளுடன் கலந்துரையாட வேண்டியிருக்கும் என குறிப்பிட்டுள்ளார். அது மாத்திரமன்றி ஆரம்பத்தில் இணை அனுசரணை நாடுகளுக்கு தலைமை தாங்கிய அமெரிக்காவிலும் தற்போது தலைமைத்துவத்தை வழங்கி வரும் பிரிட்டனிலும் அண்மையில் ஆட்சி மாற்றம் இடம்பெற்றிருக்கும் நிலையில் அந்நாடுகளின் பிரதிநிதிகளுடன் இது பற்றி பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்க வேண்டும் என மார்க் அண்ட்ரூ பிரெஞ்ச் வலியுறுத்தியுள்ளார்.
அரசியலமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்துமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினால் வலியுறுத்தப்பட்டிருக்கும் நிலையில் அதனுள் பதிமூன்றாவது திருத்தமும் உள்ளடங்குவதனால் அவ்வலியுறுத்தலை தாம் வரவேற்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு செய்த விஜயத்திலே அவர்களுடைய கூட்டு ஊடகவியலாளர் சந்திப்பு இடம்பெற்றது. அந்த சந்திப்பிலே இந்திய பிரதமர் மூன்று விடயங்களை இலங்கை தமிழ் மக்கள் சார்ந்ததாக சொல்லியிருக்கிறார். முதலாவது, இலங்கை அரசியல் அமைப்பை முற்றுமுழுதாக அமுல்படுத்த வேண்டும் என்பது. வா காலாகாலமாக இந்திய அறிக்கைகளிலே பதிமூன்றாவது திருத்தம் அமுல்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்படுவது வழக்கமாக இருந்திருக்கிறது. நாங்கள் அடிக்கடி சொல்லுகிற ஒரு விடயம், பதிமூன்றாவது திருத்தம் என்பது இலங்கை அரசியலமைப்பிலே ஒரு பின்னிணைப்பு அல்ல. அது இலங்கை அரசியலமைப்பிலே ஒரு ப பகுதி. இலங்கை அரசியலமைப்புக்கு இருபத்தொரு திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அதிலே ஒரு பகுதி தான் இந்த பதிமூன்றாம் திருத்தம். பதினாறாம் திருத்தம் தமிழ் மொழி சார்ந்த விடயங்கள் பதினாறாவது திருத்தத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவை எல்லாம் அடங்குகிறதான் அரசியலமைப்பு. ஆகையினாலே இந்திய பிரதமர் அரசியல் அமைப்பு முழுதாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லுவது பதிமூன்றாம் திருத்தத்திலே பதினாறாம் திருத்தத்திலே இருக்கிற அனைத்து விடயங்களும் முழுமையாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துறதாக இருக்கிறது. அதிலே காணி, போலீஸ் அதிகாரங்கள் அது நிறைவாக இருக்கிறதோ இல்லையோ அவை மாகாணத்துக்கு வழங்கப்பட்டிருக்கிற அளவிலாவது உடனடியாக முழுமையாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என்பது. இரண்டாவதாக அவர் சொல்லியிருக்கிறது, இலங்கை தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பது. நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இலங்கை தமிழ் மக்களுடைய அபிலாஷைகள் என்பது ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் திட்ட தெளிவாக எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லாமல் சமஷ்டி முறைக்கு குறைவான எந்த ஒரு தீர்வையும் தமிழ் மக்கள் ஜனநாயக ரீதியிலே வழங்கினது கிடையாது. ஆகவே அந்த அரசியல் அபிலாஷை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது பாரத பிரதமருடைய கோரிக்கை. மூன்றாவதாக, கொடுத்தப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட வேண்டும், மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்பது. ஆகவே இந்த விடயங்களை ஒரு கூட்டு ஊடகவியலாளர் சந்திப்பிலே இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் பக்கத்திலே நிற்கத்தக்கதாக இந் பாரத பிரதமர் வலியுறுத்தி இருக்கிறது. நாங்கள் வரவேற்கிற ஒரு விடயம். பாரத பிரதமருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிற அதே வேளையிலே இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே இந்தியாவுக்கு இருக்கிற கடப்பாட்டையும் நாங்கள் இந்த வேளையிலே நினைவு கூற விரும்புகிறோம். இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு இலங்கை அரசாங்கத்துக்கு இருக்கிற அதே வேளையிலே அதை நிறைவேற்ற பண்ணுகிற எல்லா விதமான ராஜதந்திர நகர்வுகளையும் இந்திய அரசாங்கம் தொடர்ச்சியாக மேற்கொள்ளும் என்றும் நாங்கள் நம்புகிறோம்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna Gallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.